திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் ஒப்புவர் தம் கை. திருச்சிற்றம்பலம்.
ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயன்மார் திருவாரூரில் நடக்கிற திருவிழாவில் கலந்துக்கிற அடியார் பெருமக்களுக்கு திரு அமுது செய்வதற்காக விருதாச்சலம் சாமி கிட்ட பதிகம் பாடி 12,000 பொற்காசுகளை வாங்குறாரு. இந்த வாங்கின பொற்காசுகளை திருவாரூருக்கு எப்படி எடுத்துன்னு போகிறது அப்படின்னு சாமிக்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். சாமி உடனே சொல்கிறாரு, இங்கே இருக்கிற மணிமுத்தாறில் போடு, அதை திருவாரூரில் இருக்கிற கமலாலயம் குளத்தில் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, சாமி அப்போவே ஏடிஎம் டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. எம்பெருமான் கணநாத நாயனார் அவர் சீர்காழி என்ற தலத்திலே திரு அவதாரம் செய்தவர். அவர் இறைவனுக்கு செய்யப்படும் 9 விதமான தொண்டுகள் எப்படி செய்வது என்று பயிற்சி அளித்து வந்தவர். எம்பெருமான் திருமூல தேவநாயனார் அவர் சித்தர்களிலும் ஒருவர், 63 நாயன்மார்களிலும் ஒருவர். அவர் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பாடல் வீதம் இறைவருக்கு பாடினார். மொத்தம் அவர் 3000 பாடல்கள் திருமூல திருமந்திரம் என்ற திருமுறை பாடியுள்ளார். எம்பிரான் பட்டினத்து பெருமான் தன்னுடைய சொத்து வீடு வாசலெல்லாம் துறந்து துறவி நிலைக்கு வந்துட்டார். இதை அவமானமாக கருதிய அவங்க தங்கச்சி அவரை கொல்லணும்னு நினச்சி அவர் சாப்பிட்ற அப்பத்தில் விஷத்தை கலந்து கொடுத்துறாங்க. இதை உணர்ந்த பட்டினத்தார் தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று அந்த அப்பத்தை வீட்டு மேலே எரிஞ்சு கூரையை எரித்தார்.
மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாரும் நாயேனை ஆட்கொண்டு என் தொல் பிறவி தீதோடவண்ணோ திகழ பிறப்பருவான். கதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பார் போதாடு பொன்முலையே போதாடு பொன்முலையே உன்மூசல் ஆடாமோ. ஓ.
திருச்சிற்றம்பலம்.